Toronto திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் வருடாந்த மணவாளக்கோல விழா காலை 7 மணி அளவில் ஆரம்பமானது. கிரியைகள் ஆரம்பமாகி 1008 சங்குகளினால் அபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விசேட பூஜைகள் நடைபெற்றன. சுமார் 2 மணி அளவில் பகல் பூஜைகள் நிறைவடைந்து அடியார்களுக்கு விபூதி பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு 8 மணி அளவில் வசந்த மண்டப பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட திருச்செந்தூர் முருகன் முத்துச்சப்பரத்தில் வெளிவீதியுலா வலம் வந்து அடியவர்களுக்கு எல்லாம் அருள்பாலித்தமை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது.
Toronto திருச்செந்தூர் ஆலயத்தின் ஐந்தாம் வருடாந்த மகோத்சவ மகா கும்பாபிஷேக நிகழ்வில் தான் இப்பொழுது நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். என்ற ஒரு சிறப்பான தருணம். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் வள்ளியம்மை தெய்வானை சமேதராக இங்கே இருக்கின்றார்கள். பழனி குருக்கள் தலைமையில் இப்பொழுது பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.